வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது, வாய்ப்புகள் வரும்பொழுது அதை எப்படி நாம் பயன்படுத்தி நமது வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக வசப்படுத்தி கொள்ளலாம் என்பதை பற்றிய ஒரு எடுத்துக்காட்டு கதையைத்தான் பார்க்க போகின்றோம். சிவகாமிக்கு தந்தையும் தாயும் அவளை அருமையாக வளர்த்தார்கள். ஆனால் 10 வயதில் அவளுடைய தந்தை இறந்துவிட்டார். அவளுடைய தாய் மங்களம்தான் சிவகாமிக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து காப்பாற்றி வந்தாள். சிவகாமியின் தந்தை கூலி வேலை செய்துதான் வாழ்க்கையை நடத்தி வந்திருந்தார். அதனால் அவர் இறந்த பிறகு மங்களம் 4 வீடுகளில் வேலை செய்துதான் குடும்பத்தை நடத்த வேண்டியிருந்தது. சிவகாமியை நன்றாக படிக்க வைக்க வேண்டுமென்று மங்களம் விரும்பினாலும் 5வது வகுப்புக்கு மேல் படிக்க வைக்க அவளது வருமான சூழ்நிலை இடம் தரவில்லை. அதனால் அவளையும் எங்காவது வீட்டு வேலைக்கு அனுப்பலாம் என்று தீர்மானித்தார். அதே தெருவில் சங்கீத வித்வான் ஒருவர் இருந்தார். அவர் தம்மிடம் வரும் பலருக்கும் இசை பயிற்சி அளிப்பதை ஒரு தொழிலாகவே கொண்டிருந்தார். அவருடைய வீட்டில் வேலை செய்வதற்கு ஓர் ஆள் தேவை என்பதை அறிந்து மங்களம் சிவகாமியை அவரது வீட்டிற்கு அனுப்பினாள். காலையில் சங்கீத வித்வான் வீட்டிற்கு சென்று மாலை வரை அவருடைய மனைவிக்கு வீட்டு வேலைகளில் உதவி செய்ய வேண்டும். மாலையில் வீட்டுக்கு திரும்பிவிடலாம் என்று சிவகாமிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டது. சங்கீத வித்வான் வீட்டில் காலையிலிருந்து மாலை வரை ஆண்களும் பெண்களுமாக பலர் இசை பயிற்சி பெறுவதற்காக வருவார்கள். அவர்களுக்கு சங்கீத வித்வான் தக்கவாறு இசை பயிற்சி அளிப்பார். சிவகாமிக்கோ இயற்கையாகவே இசையில் நல்ல ஆர்வம் இருந்தது. இசையில் நன்கு கற்றுத்தேர வேண்டும் என்கிற ஆர்வமும் இருந்தது. ஆனால் முறையாக பணம் கொடுத்து இசை பயிற்சி பெறுவதற்கான பணவசதி அவளது குடும்பத்தில் இல்லை. என்றாலும் சங்கீத வித்வான் வீட்டில் வேலை செய்ய வாய்ப்பு கிடைத்ததல்லவா, அதை பயன்படுத்தி கொண்டு அங்கு வருபவர்களுக்கு அவர் இசை பயிற்சி அளிக்கும்போது சிவகாமியும் மனதிற்குள் உள்வாங்கி தனக்குத்தானே பயிற்சி பெற்று கொண்டிருந்தாள். மாலையில் வீட்டுக்கு வரும்போது அவள் தான் கற்றுக்கொண்ட பாடங்களை எல்லாம் தாய்க்கு பாடி காண்பிப்பாள். அதை கேட்டு மங்களமோ பேரானந்தமும் பெருமகிழ்ச்சியும் அடைந்து கொள்வாள். அவளுக்கு ஒரு யோசனை தோன்றிற்று. மகளுக்கு முறைப்படி சங்கீத பயிற்சி அளித்தால் அந்த துறையில் அவள் தேர்ந்து எதிர்காலத்தில் அந்த துறையையே ஆதாரமாக வைத்து வாழ்க்கையை நிம்மதியாக கழிக்க வாய்ப்பு ஏற்படும் அல்லவா?
ஒரு நாள் அவள் சங்கீத வித்வானை சந்தித்து தன்னுடைய மகளுக்கு இசை பயிற்சி அளிக்குமாறு கேட்டுக்கொண்டாள். அவர் சங்கீத பயிற்சி அளிப்பதற்காக சம்பளமே வாங்காமல் தன் மகளை வீட்டு வேலை செய்ய அனுமதிப்பதாகவும் கூறினாள். சங்கீத வித்வானோ அலட்சியமாக சிரித்தபடி, மங்களம், இசை பயிற்சி என்பது அவ்வளவு சாதாரண விஷயமல்ல. நினைத்தவர்கள் எல்லாம் இசை பயின்று அதிலே மேதையாகிவிட முடியாது. அதற்கென தனி அறிவும் ஆர்வமும் இருந்தால்தான் ஓரளவுக்கேனும் இசையில் பயிற்சி பெற முடியும். பாவம், வீட்டு வேலை செய்து வாழ்க்கை நடத்த வேண்டியுள்ள உனது மகளுக்கு சங்கீதத்தை பற்றிய ஞானம் எப்படி இருக்க முடியும்? என்ன முயற்சி எடுத்தாலும் இவளால் சங்கீதமெல்லாம் கற்றுக்கொள்ள முடியாது. இந்த மாதிரி வீண் ஆசைகளை எல்லாம் விட்டுவிட்டு ஒழுங்காக உமது மகளை வீட்டு வேலைகளை செய்யச் சொல் என்று யோசனை சொன்னார். அவர் சொன்னது மங்களத்திற்கு மன வருத்தத்தை அளித்தாலும் மேற்கொண்டு பேசாமல் இருந்துவிட்டாள். ஆனால் சிவகாமியோ மனம் சோர்ந்து விடவில்லை. வீட்டு வேலைகளை செய்யும் போதே சங்கீத வித்வான் மற்றவர்களுக்கு அளிக்கும் இசை பயிற்சியினை கூர்மையாக கேட்டு கற்று நல்ல தேர்ச்சி பெற்றுவிட்டாள். சங்கீத வித்வான் அடிக்கடி பல இடங்களுக்கு சென்று சங்கீத கச்சேரியும் செய்து வருவார். அதில் அவருக்கு நல்ல பெயர் இருந்ததோடு வருமானமும் வந்து கொண்டிருந்தது. ஒரு தடவை ஒரு திருமண வீட்டில் சங்கீத கச்சேரி நடத்துவதற்காக வித்வான் ஒப்புக்கொண்டிருந்தார். அதற்கான முழு பணத்தையும் முதலிலேயே வாங்கிவிட்டிருந்தார். கச்சேரிக்கு போக வேண்டிய நாளன்று அவர் எதிர்பாராத விதமாக கடுமையாக நோய்வாய்ப்பட்டு விட்டார். அவரால் எழுந்து நடக்கக்கூட முடியவில்லை. கச்சேரி செய்ய வேண்டிய நேரமோ நெருங்கிக் கொண்டிருந்தது. தனது வருகையை எதிர்பார்த்து திருமண வீட்டில் காத்து கொண்டிருப்பார்களே என்று அவர் மனம் மிகவும் வேதனைப்பட்டது. அவர் சிவகாமியை அழைத்து திருமண வீட்டிற்கு சென்று தனது உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டு விட்டதால் கச்சேரிக்கு வர முடியாமல் போய்விட்டது என்ற தகவலை கூறி அதற்காக தன்னை மன்னிக்குமாறு கேட்டுக்கொண்டதாக சொல்லுமாறு அவளை அனுப்பி வைத்தார். சிவகாமியும் புறப்பட்டு சென்றாள். அன்று இரவு 9 மணிக்கு மேல் இருக்கும். திருமண வீட்டைச் சேர்ந்த சிலர் சங்கீத வித்வானை சந்திப்பதற்காக அவர்கள் வீட்டிற்கு வந்தார்கள். கச்சேரிக்கு வராததை கண்டிப்பதற்காகத்தான் அவர்கள் வந்திருக்கக்கூடும் என்று எண்ணிய சங்கீத வித்வான் மிகவும் சங்கடத்தோடு அவர்களை வரவேற்றார். திருமண வீட்டுக்காரர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் சங்கீத வித்வானுக்கு மாலை அணிவித்து ஒரு கணிசமான தொகையை பணத்தையும் அவருக்கு அளித்தனர். அவரோ திகைப்படைந்தவராக, நான் தான் முழு பணத்தையும் முன்னதாக வாங்கிவிட்டேனே, அத்துடன் சொன்ன சொல்லையும் காப்பாற்றாமல் கச்சேரிக்கு வராமல் இருந்துவிட்டேனே, அதற்காக என்னை கண்டிக்காமல் மேற்கொண்டு பணம் தருகின்றீர்களே என்று கேட்டார். நீங்கள் வர இயலவில்லை என்பதற்காக உங்கள் சிஷ்யையான ஒரு சின்ன பெண்ணை கச்சேரி செய்வதற்காக அனுப்பியிருந்தீர்களே, அவள் பெயர் சிவகாமி என்று சொன்னாள். தங்களிடம்தான் இசை பயின்று வருகின்றாளாம். இந்த சின்ன வயதிலேயே அவளுக்கு நல்ல இசைஞானம் இருக்கின்றது. மிகவும் அற்புதமாக பாடி விருந்தினர்களை அவள் திருப்தி செய்தாள் என்று கூறினார்கள். கச்சேரி மிகவும் சிறப்பாக அமைந்தது என்பதற்காகத்தான் தங்களுக்கு அதிகப்படியான பணத்தையும் நாங்கள் கொடுக்க எண்ணினோம். அத்துடன் ஒரு சின்ன பெண்ணுக்கு இவ்வளவு அற்புதமாக இசைப்பயிற்சி அளித்த தங்களை பாராட்டிவிட்டு செல்லலாம் என்று வந்தோம் என்று கூறி அவரிடம் விடைபெற்று கொண்டு புறப்பட்டு போய்விட்டார்கள். சிவகாமியின் இந்த துணிகரமான செயலை எண்ணி மகிழ்ச்சிகரமான அதிர்ச்சிக்கும் ஆளானார் சங்கீத வித்வான். மறுநாளே சிவகாமியை தன்னுடைய நேரடி சிஷ்யையாக ஏற்றுக்கொண்டதோடு ஒரு வேலைக்காரியாக அல்லாமல் தனது குடும்பத்தைச் சேர்ந்த ஒருத்தியாகவே அவளை அந்த சங்கீத வித்வான் ஏற்றுக்கொண்டார். ஏனெனில் இசை ஞானம் என்பது தெய்வம் அல்லவா? இப்படியாக நமக்குள் நமக்கே தெரியாமல் ஆயிரக்கணக்கான திறமைகள் மறைந்துள்ளன. அதை கண்டுபிடித்து அதை வளர்த்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் இப்படியாக வரும் வாய்ப்புகளையும் வசப்படுத்தி கொண்டு நாம் நம்மை வெளிப்படுத்தி கொண்டால் நமது வாழ்க்கை தரமும் நமக்கு பேரும் புகழும் உண்டாகும் என்பது இந்த கதையின் வழியாக நமக்கு தெரிய வரும் நியதி. ஓகே மக்களே, மீண்டும் இது போன்ற ஒரு கதையுடன் சந்திப்போம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.